அயோத்தி ராமர் கோவில் கும்பாபிஷேக விழா பரணிபுத்தூர் கக்கிலப்பேட்டை பாலகணபதி விநாயகர் ஆலயத்தில் ராம பக்தர்கள் சிறப்பு வழிபாடு நடத்தி பொதுமக்களுக்கு அன்னதானம். அயோத்தி ஸ்ரீ ராமர் கோவில் கும்பாபிஷேக விழாவை முன்னிட்டு காஞ்சிபுரம் மாவட்டம் பரணிபுத்தூர் கக்கிலப்பேட்டை ஸ்ரீ பாலகணபதி ஆலயத்தில் ராம பக்தர்கள் ஒன்றிணைந்து சிறப்பு வழிபாடு செய்து ராமநாமம் பாடி வழிபட்டனர். அதனைத் தொடர்ந்து ராம பக்தர்கள் அரவிந்தராஜன், பட்டு பாண்டியன், சந்திரசேகர், சங்கர், பரணிபுத்தூர் பழனி, பாஸ்கர், விநாயகம், நாகராஜ், சுந்தரம், வேலாயுதம், கார்த்திக், மாம்பலம் பழனி ஆகியோர் ஒன்றிணைந்து பொதுமக்களுக்கு அன்னதானம் வழங்கினர். இந்த நிகழ்ச்சியில் ராம பக்தர்கள், கிராம பெரியவர்கள், ஊர் பொதுமக்கள் பலரும் கலந்து கொண்டனர்.
வரலாற்று சிறப்புமிக்க இந்திய பாரத தேச- தேசத்தின் ராம ஜென்மபூமியின் ஸ்ரீ ராம பிரதிஷ்டை மகா கும்பாபிஷேக விழா நம்முடைய இந்திய பாரத தேசத்திலே உத்தரப்பிரதேச மாநிலத்திலே நடைபெறுகின்ற வேளையிலே, இன்றைய நாளில் தமிழகத்தை தமிழகத்திலே சிறப்பான ஆன்மீக மாவட்டமாகிய காஞ்சிபுரம் மாவட்டத்தில் உள்ளடங்கிய குன்றத்தூர் ஒன்றியத்தில் உள்ளடங்கிய பரணிபுத்தூர் ஊராட்சி உள்ளடங்கிய கக்கிலைப்பேட்டை கிராமத்தில் அருள்மிகு ஸ்ரீ பால கணபதி ஆலயத்தில் இன்று சிறப்பு அபிஷேகமும் தீப ஆராதனையும் சுமார் ஐநூறு மக்களுக்கு அன்னதானமும் இன்று வெகு சிறப்பாக மகா ஸ்ரீ ராம பகவானுக்கு மகா கும்பாபிஷேகம் முன்னிட்டு வெகு விமர்சையாக நடந்தேறியது. ஆகையால் அனைத்து பக்தர்களும் ஸ்ரீ ராம பகவானை வேண்டி கொள்ளுமாறு உங்களை அன்போடு கேட்டுக்கொள்கிறோம். ஸ்ரீ ராம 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 ஜெய ஸ்ரீராம ராம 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 ஸ்ரீராம ராம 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 ஜெய ஜெய ராம ராம ராம. ஜெய் ஸ்ரீராம், ஜெய் ஸ்ரீராம், ஜெய் ஸ்ரீராம்.